அறிவிப்புகள். மாநகர போக்குவரத்து கழகத்தின் சென்னையின் கீழ் செயல்படும் ஆறு பேருந்து முனையங்கள் செயல்படுத்தப்படும். அரசு நிதி உதவி மூலம் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகங்களுக்கு விபத்து இழப்பீட்டுத் தொகை வழங்கி தீர்வு காணப்படும். என கடந்த காலங்களில் அந்த இழப்பீடு வழங்குவதில் பல்வேறு பிரச்சனைகள் இருப்பதால் இன்றைக்கு அதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. பணிமனைகளில் பேருந்துகளை சுத்தம் செய்ய தேவையான நவீன இயந்திரங்கள் மற்றும் கருவிகள் போன்ற அடிப்படை வசதிகளை மேம்படுத்தப்படும். பேருந்து பணிமனைகளில் பணியாளர்கள் பயன்படுத்தும் ஒப்பனை அறைகளை நூறு பணிமனைகளில் மேம்படுத்தப்படும். அதிநவீன உபகரணங்கள் மற்றும் கருவிகள் மூலம் தொழில்நுட்ப உற்பத்தி திறனை பணிமனைகளில் அதிகரித்தல். தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகங்களில் ஐம்பது பேருந்து பணிமனைகளில் உள்கட்டமைப்பதை புதுப்பிப்பதற்கு எழுபத்தைந்து கோடி செலவு செய்யப்படும். தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகங்களில் நூறு பேருந்து பணிமனைகளில் நைட்ரஜன் காற்று நிரப்பும் இயந்திரங்களை அமைத்து டயர் பராமரிப்பை மேம்படுத்தப்படும். போக்குவரத்து கழக பேருந்துகளில் நான்கு வெளிப்புற கேமராக்களை பொருத்துவதன் மூலம் விபத்துகளை தடுப்பதற்கு பதினைந்து கோடி செலவில் கேமரா பொருத்தி நடவடிக்கை எடுக்கப்படும். ஐநூறு பேருந்துகளில் ஓட்டுநர் கண்காணிப்பு அமைப்பு மூலம் டிரைவர் மானிட்டரிங் சிஸ்டம் சாலை பாதுகாப்பை மேம்படுத்துவதற்கான முன்னோடி முயற்சி மேற்கொள்ளப்படும். மோட்டார் வாகன பராமரிப்பு துறையின் இருபது அரசு தானியங்கி பணிமனைகள் மற்றும் இயக்குநர் அலுவலகத்தில் பாதுகாப்பு மற்றும் கண்காணிப்பு நடவடிக்கைகளை மேம்படுத்தப்பட்டு எல்இடி திரை வசதியுடன் கூட கண்காணிப்பு கேமராக்கள் சிசிடிவி பொருத்தப்படும். தஞ்சாவூர், திருநெல்வேலி, ஈரோடு, திண்டுக்கல், தருமபுரியில் உள்ள அரசு தானியங்கி பணிமனைகளை நவீனமயமாக்குதல் மற்றும் தரம் உயர்த்தப்படும். திருச்சி மற்றும் சேலத்தில் இயங்கி வரும் ஓட்டுநர் புத்தாக்க பயிற்சி மையத்தில் கலந்து கொள்ளும் அரசு துறை ஓட்டுநர்களுக்கு மூன்று நாட்கள் தங்கி பயிற்சி கலந்து கொள்வதற்கான தேவையான உள்கட்டமைப்பு வசதி ஏற்படுத்தப்படும். புதிய நவீன ரக வாகனங்களின் மின்னணு பழுதுகளை கண்டறியும் கருவிகளை மோட்டார் வாகன பராமரிப்பு துறையில் கோயம்புத்தூர், திருநெல்வேலி, தஞ்சாவூர், வேலூர் மற்றும் காஞ்சிபுரத்தில் உள்ள அரசு தானியங்கி பணிமனைகளுக்கு கொள்முதல் செய்து வழங்கப்படும். இயக்குறுதி சட்டங்கள் நிர்வாகத்துறை மூலமாக காஞ்சிபுரம் மாவட்டம் திருப்பெரும்புதூர் வட்டார போக்குவரத்து அலுவலகத்தில் ஓட்டுநர் தேர்வு தளத்தின் கூடிய சொந்த கட்டிடம் கட்டுவதற்கு எழுநூத்தி இருபத்தி ஏழு லட்சம் மதிப்பீட்டில் கட்டடம் கட்டப்படும். மின்னணு அலுவலகம் மற்றும் மின்னணு ஆளுமை பணிக்காக புதிதாக ஐநூத்தி தொண்ணூத்தி ஆறு எண்ணிக்கையில் கணினிகள், இருநூத்தி அறுபத்தி ஒன்பது எண்ணிக்கையில் அச்சுப்பொறிகள் மற்றும் ஊடுகதிர் கருவிகள் கொள்முதல் செய்யப்படும். தமிழ்நாட்டில் அஞ்சு வட்டார போக்குவரத்து அலுவலகங்கள் மாதிரி வட்டார போக்குவரத்து அலுவலகங்களாக தரம் உயர்த்தப்படும். போக்குவரத்து துறையின் சோதனை சாவடிகளில் மின் செயலாக்கம் மற்றும் ஏஎன்பிஆர் கேமரா, அதிவேகம் கண்டறியும் கருவி, உடலோடு ஒட்டிய கேமரா போன்ற நவீன தொழில்நுட்பங்களுடன் அறுநூறு லட்சம் மதிப்பீட்டில் முன்னோடி திட்டம் உருவாக்கப்படும். வட்டார போக்குவரத்து அலுவலகங்களில் ஐந்து மாதிரி தானியங்கி வாகன சோதனை நிலையம் ஏடிஎஸ் ரெண்டாயிரத்தி ஐநூற்றி நாற்பது லட்சம் செலவீட்டில் அமைக்கப்படும். போக்குவரத்து மற்றும் சாலை பாதுகாப்பு ஆணையரத்தில் நூலகம் அமைக்கப்படும். விபத்தில்லா தமிழ்நாடு என்ற தொலைநோக்கு பார்வையை நனவாக்கும் வகையில் அனைத்து ப- பயன்பாட்டு துறைகளுடன் ஒருங்கிணைந்து மாநிலத்தில் நூறு அதிக விபத்துகள் நிகழும் சாலைகளை கண்டறியப்படும். திறன்மிக்க ஓட்டுநர்களை உருவாக்கும் நோக்கத்தில் சேலம் மாவட்டம் தேவகவுண்டன்புதூர் கிராமத்தில் ஓட்டுநர் பயிற்சி மற்றும் ஆராய்ச்சி நிறுவனத்தை ஆயிரத்தி எழுநூத்தி இருபத்தி ஐந்து லட்சத்தில் அஹ், செயல்படுத்தப்படும். சாலை விபத்தில் தடுப்பதற்கும் மற்றும் அதனால் ஏற்படும் உயிரிழப்புகளை தவிர்க்கவும் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தி ஆறாம் ஆண்டில் சாலை பாதுகாப்பு நிதி அறுபத்தி கோடியிலிருந்து நூறு கோடியாக உயர்த்தப்படும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன்.